சைவ சாப்பாட்டில் கறித்தொக்கு செய்யலான்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். அப்படி ஒரு டேஸ்டான சைவ கறித்தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கான டேஸ்டான ரெசிபி. இது சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸ்க்கும் நீங்கள் தாராளமாக சைட் டிஷ்ஷாக இதை சாப்பிட்லாம். ஸோ வாங்க இவ்வளோ டேஸ்டான கறித்தொக்கை எப்படி செய்யலாம் சைவத்தில்ன்றதை பார்த்துடலாம். இந்த கறித்தொக்கு சைவத்தில் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அடிகனமான பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம கறி மாதிரியே தான் அதுக்குரிய மசாலா பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பட்டை சோம்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்தாச்சு. சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே மிக்சடாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் சைவ சாப்பாட்டுக்கு கறி தொக்கு வந்து நம்ம கத்திரிக்காயில தாங்க சேர்ப்போம். இதை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு தக்காளி பழத்தை இதோட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா குழைய நல்லா வேகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வதக்கினதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் அளவை குட்டி குட்டியாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த ராமர் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாழைக்கொள்ளை கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக் பண்ணும் போதே அப்படியே சுருண்டு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சன்னா மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கறி மசாலா எந்த தூளாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சன்னா மசாலா தான் சேர்க்க போகிறேன். சன்னா மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து மெயினாக வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். இது வந்து கலருக்காக, அதே டைம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்தாச்சு சின்ன ஸ்பூனில். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த மசாலாவில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து சூப்பராக அந்த ஆயிலே வந்து குக் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக கடைசியாக வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி வேண்டாம். தண்ணி கம்மியாக சேர்த்து நல்லா தலை புலன்னு கொதிக்க விடுங்க. ஸோ கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து குழைய நல்லா அப்படியே மசிய வேகணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கறி தொக்குன்னா சைவ விருந்தில் வைக்கலாங்க. செம்ம சூப்பரான சைடிஷ்ஷு இது. வந்து தயிர் சாதம், தக்காளி சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சாம்பார் சாதத்துக்கு கூட ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நல்லா கார சாரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா சேர்ந்தாப்பில் வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இதில் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னா பெப்பர் பவுடர் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து போதும் போதுமான அளவு இருக்கிறதுனால நான் சேர்க்கலை. டேஸ்ட்டுக்கு இன்னும் காரம் அதிகமாக இருக்கிறவங்க பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது மேலே வந்து கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். நான் எங்கள் வீட்டில் சுட சுட சப்பாத்திக்கு இது ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக வந்து என் பசங்களுக்கு வச்சு கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. எப்போவுமே உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி டிஷ் குருமா செய்யாமல் இப்படி ஒரு சூப்பரான சைவத்தில் கத்திரிக்காயை வச்சு ஒரு கறித்தொக்கு செஞ்சு பாருங்கள். அம்புட்டு ருசியாக இருக்கும். இந்த கறித்தொக்குக்கு நீங்கள் அடிக்டாகவே ஆகிடுவீங்க. ஸோ இனிமேல் கத்திரிக்காயை வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் எப்போவும் ஒரே மாதிரி வறுவல் பொரியல் செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி சைவ விருந்தில் ஒரு ஸ்பெஷலான கறித்தொக்கு செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ நம்மளோட சைவ கறித்தொக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்திக்கு எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி கத்திரிக்காயை வச்சு ஒரு ஸ்பெஷலான சைவ கறி தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சைவ கறி தொக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த கறித்தொக்கு வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.